ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPP silks தான் வந்திருக்கோம். SPP சில்க்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு நம்மளுக்கு வந்து 169 ரூபாயிலேருந்து sarees வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து காமிக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சாஃப்டி சில்க் சாரீ தான். டிஜிட்டல் பிரிண்டில் சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸு உங்களுக்கு 41% டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. 599க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இன்றைக்கி ஓவரால் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? இதெல்லாம் பார்த்திங்கன்னா 185, சாரி 169க்கும் இருக்குது. 185ஓட கலெக்ஷன்ஸ் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு இல்லாத sarees, சரிங்களா? வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ. இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் வந்து வராது. தொட்டியில் ஃபுல்லாகவே 185க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாமே 185 மட்டும்தான். கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையாவே அவைலபிளாக இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 185 ருபீஸ் மட்டும்தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் நியூ அரைவலாக கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்க்க முடியும். ஜஸ்ட்டு 185 ருபீஸ் மட்டும்தான். இது பாருங்கள், கலர் எந்தளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. கிரே வித்து நல்லா நேவி ப்ளூ கலரு, அருமையான ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டைரக்ட் விசிட்டும் இருக்குது, ஆன்லைன் பர்ச்சேஸும் இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட புக்கிங்கை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அருமையான அருமையான கலெக்ஷன்ஸாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இனிமேல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மட்டுமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதுவுமே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 185 ருபீஸ் மட்டும்தான். அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து சூப்பராக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது யார் கட்டினாலுமே ரொம்ப ஸ்லிம்மாக தெரியும். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதுலேயுமே நமக்கு ப்ளவுஸ் வந்து வராது, சரிங்களா? நம்மளுக்கு பல்லு வந்து ஒரு ஷார்ட் பல்லுவாக வந்து வரும். ஒவ்வொரு இதில் நல்ல பிக் சைஸ் பல்லுவாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அருமையான கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி ஆஃபர் sarees எல்லாமே பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து வந்து பாருங்கள். நிறைய அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். சின்ன மியூசிக்கோட இந்த கலெக்ஷன்ஸை பாருங்கள். ப்ரைஸ் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேக் வந்து காமிச்சிருப்பேன், சரிங்க? எல்லாமே லோ ப்ரைஸ் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீ எல்லாமே எவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸாக இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் ப்ரைஸ் வந்து ரொம்ப லெஸ் ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே காம்போவில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 998K வந்து வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட உங்களால் வந்து ஒரு 130 ரூபா, சாரி 120 125 ரூபா உங்களால் வந்து சேவ் பண்ணிக்கிற மாதிரி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 699ஓடது. இதுலேயே 599ல் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே காமிச்சிருப்போம், அதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம். கண்டிப்பாக நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட இன்ஸ்டா பேஜ், ஃபேஸ்புக் பேஜில் எல்லாத்துலேயுமே நம்ம வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கோம். உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேஜையும் ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோலாம் மீட் பண்ணலாம். பாய்.